இயற்கை மருத்துவம் என்ற நேச்சர் கியூரில் பழங்களுக்கு முதல் இடம், காய்களுக்கு அடுத்த இடம், இலைதழை கீரைகளுக்கு மூன்றாவது இடம். ROOTPIX வலைக்காட்சி நேயர்களே, இயற்கை மருத்துவத்தை எங்களுடைய நிகழ்ச்சியிலிருந்து நீங்கள் கற்றுக்கொண்டிருக்கிறீர்கள், அதன் அறிவை அனுபவங்களை பெற்றுக்கொண்டிருக்கிறீர்கள். இது உங்களுக்கு நிச்சயமாக நலம் தரும், வளம் தரும், பலமும் தரும், பணமும் தரும், எல்லாம் வரும். கீரைகள் என்றால் சமைத்து சாப்பிடுகின்ற கீரைகளைத்தான் பலருக்கும் நினைவுக்கு வரும். இலைகள் என்றால் எல்லா இலையும் நினைவுக்கு வரும். இலைகளில் பல நன்மைகள் இருக்கின்றன. இப்பொழுது மூன்று இலைகளை பற்றி இன்று சொல்கிறேன். ஒன்று வெற்றிலை, துளசி இலை, கற்பூரவல்லி இலை. இந்த மூன்றும் வாழ்க்கையில் பயன்படுகிறது, மருத்துவமாக பயன்படுகிறது. இதை உணவாக கொள்ள முடியாது. இயற்கை மருத்துவத்தின் தத்துவங்களில் ஒன்று உணவே மருந்து என்பது. ஸோ இந்த மூன்றும் வெற்றிலை, கற்பூரவல்லி இலை, துளசி இலை மூன்றும் மருந்தே தவிர உணவு அல்ல. இப்போ துளசி இலை என்றால் துளசி செடி, துளசி மாடம் வீட்டுக்கு முன்பு பின்பு எங்கும் வைத்திருப்பார்கள். துளசியினுடைய மகிமை என்றால் காற்றை சுத்தம் செய்யும். துளசியிலே ஒரு காரம், ஒரு கற்பூரம் போன்ற ஒரு நெடி இருக்கும். ஆகவே அங்கே பூச்சிகள் புழுக்கள் வராது, விஷ ஜந்துக்கள் கூட வராது. ஸோ வீட்டுக்கு முன்பும் பின்பும் துளசி வைத்திருந்தால் அந்த துளசி செடி வழியாக வருகின்ற காற்று ஆற்றல் மிகுந்ததாக இருக்கும், கிருமியை அழிக்கும் என்று கூட நீங்கள் வைத்துக் கொள்ளலாம். ஸோ துளசியுடைய காற்று நன்மை. அடுத்தது, தண்ணீருக்குள்ளே துளசி இலையை போட்டு வைப்பார்கள். அது தண்ணீர் தூய்மை அடைந்துவிடும். துளசி இலை போடப்பட்டு அதன் வாசனை உடைய தண்ணீரில் எந்த புழு பூச்சியும் பக்கத்தில் வராது, கொசு கூட வந்து அதில் முட்டையிட வராது. ஆகவேதான் தண்ணீரில் துளசி இலைகளை போட்டு நீரை சுத்தம் செய்தார்கள். இப்பொழுது குளோரின் வாயு போட்ட தண்ணீர் கிடைக்கிறது. நகராட்சிகளிலே அவர்கள் குளோரின் வாயு, அதாவது ப்ளீச்சிங் பவுடரை போட்டு குளோரின் வாயுவை செலுத்தி தண்ணீரை சுத்தம் பண்ணுவதாக சொல்லுகிறார்கள். சில சமயங்களில் அதிகமாக போட்டிருப்பார்கள். ப்ளீச்சிங் பவுடர் வாடை அடிக்கும் குளோரின் வாயு. ஸோ அந்த ரசாயனத்தை சுத்தம் பண்ணுவதற்கு இந்த துளசி இலை மிக சிறந்தது. அப்படிப்பட்ட தண்ணீரிலே பாத்திரத்தில் தண்ணீரை வைத்து அதில் துளசி இலையை நிறைய போடுங்கள்.
சில மணி நேரங்களில் துளசி இலையானது அந்த குளோரின் வாயுவை உறிஞ்சிக் கொள்ளும். எந்த இலையும் தண்ணீரின் குணத்தை உறிஞ்சிக் கொள்ளும். அப்பொழுது அந்த துளசி இலையை நீங்கள் சாப்பிடக்கூடாது, அதை எடுத்து எரிந்து விட வேண்டும். துளசி இலை என்றால் கருவேப்பிலை போடலாம், எந்த இலையும் போடலாம். இலை அந்த குளோரின் வாயுவை உறிஞ்சிக்கொள்ளும். இப்படி தண்ணீரை சுத்தம் பண்ண துளசி இலை பயன்பட வேண்டும், பயன்பட்டது. கோயில்களில் தீர்த்தம் தருவார்கள். முக்கியமாக பெருமாள் கோவில்களில், சிவன் கோவிலில் வில்வ இலை பிரசாதம், விநாயகர் கோவில்களில் அருகம்புல்லு பிரசாதம். கர்நாடகாவில் அந்த காலத்தில் விநாயகர் கோயில் தீர்த்தங்களில் அருகம்புல்லு 2 விழும். அந்த அருகம்புல்லை மென்று தின்று தீர்த்தத்தை குடித்து விடுவார்கள். சிவன் கோயில் வில்வம் ஒரு 3 இலையும் ஒரு தீர்த்தமும் கையிலே விட்டால் அந்த இலையை தின்று தீர்த்தத்தை குடிக்க வேண்டும். அதுபோல பெருமாள் கோயில்களில் துளசி இலையும் அந்த தீர்த்தமும் தருவார்கள். 2-3 இலை வரும். அதில் 2 இலையை வாயில் போட்டுக்கொள்ளலாம், 2 இலையை காதில் வைத்துக் கொள்ளலாம் என்று நாம் அதை சாப்பிடுவது வழக்கம். துளசி இலைக்கும் கிருமிகளை நாசம் செய்யும் சக்தி இருக்கிறது. இப்போ துளசி மாலையை பெருமாளுக்கு சாத்துகிறோம், ஆண்டாளுக்கு சாத்துகிறோம். மனிதர்கள் கூட துளசி மாலையை அணிந்து கொள்ளலாம். அப்பொழுதெல்லாம் தமிழ் இலக்கியத்தில் இருக்கிறது, ஒவ்வொரு நிகழ்ச்சிக்கும் ஒரு மாலை. போருக்கு போகும்போது ஒரு மாலை, வெற்றி அடைந்து வரும்போது ஒரு மாலை, வெற்றி கிட்ட வேண்டியால் இன்னொரு மாலை, திருமணத்தில் இன்னொரு மாலை, முதலிரவில் இன்னொரு மாலை, மாலையில் ஒரு மாலை, காலையில் ஒரு மாலை, இப்படி மாலையிலே மக்கள் வாழ்ந்திருக்கிறார்கள். இப்பொழுது இலைகளை தொடுவது, காதிலே கூட பூ வைத்துக் கொள்வார்கள் என்றால் அங்கே பல நன்மைகள் இருக்கிறது. அது அக்கு டச் பாயிண்ட். இந்த காதினுடைய மேற்பகுதியை நாம் தொடுவது கிடையாது, அங்கே பூவை வைத்து எடுப்பது. காதில் பூ வச்சவனை பாரு அப்படிம்பாங்க. காதில் பூ வச்சவனுக்கு சில அறிவு அதிகமாக இருக்கும், குறைவாலாம் இருக்காது. இப்படி எதோ இருந்தது. பெண்கள் தலையில் வைத்துக் கொண்டார்கள், ஆண்கள் காதில் வைத்துக் கொண்டார்கள். காதில் பூ சுற்றிக்கிறது, இது ஏதோ இருந்தது. அப்போ துளசி மாலையை நாம் வீட்டில் வைத்திருந்தால் அந்த காற்று சுத்தமாகும். இப்படியெல்லாம் அந்த துளசியினுடைய மகிமை இருக்கிறது. அதை ஒரு 2 இலைகளை நாம் சாப்பிடலாம். ஆனால் அது சுவை அரும்புகளை கொஞ்சம் பாதித்த மாதிரி தெரியும், சுவை கெட்டு போய்விடும். துளசி, வெற்றிலை, கற்பூரவல்லி மூன்றையும் வாயில் மென்றால் அந்த சுவை அரும்புகள் பாதிக்கப்படும். ஆகவே மருந்தாக பயன்படுத்தலாம். அடுத்ததாக கற்பூரவல்லி இலை, இது சளிக்கு நல்லது என்று சொல்லி அந்த இலையை பிழிந்தால் சாறு வரும்.
நன்றாக சாறு விட வேண்டும் என்றால் அந்த இலையை லேசாக சூடுபடுத்தி பிழிந்து எடுப்பார்கள். லேசாக சூடு செய்து அந்த கற்பூரவல்லி இலை சாற்றை பிழிந்து அது மிகுந்த காரமாக ஒரு வாசனையாக இருக்கும். குழந்தைகள் சாப்பிட அடம் பிடிப்பார்கள். அதில் தேனை கலந்து கொஞ்சம் நாட்டு சர்க்கரையை கலந்து குடித்து விடுவார்கள். அது சளி அகற்றி, சளி அகற்றி, கபம் அகற்றி என்று சொல்வார்கள். ஸோ துளசி, இந்த கற்பூரவல்லி, இந்த கற்பூரவல்லி இலையை மென்று தின்னலாம். அது ரொம்ப கடினமானது. ஆகவே சாறு எடுத்து குழந்தைகளை எப்படியாவது குடிக்க வைத்து விடுவார்கள். வெற்றிலை, அது வெற்றி இலை என்று சொல்வார்கள், வெற்றி இலை என்று சொல்வார்கள். பல நல்ல காரியங்களிலே வெற்றிலையை வைப்பது, வெற்றிலையை படைப்பது, அது வெற்றிலைக்கு ஒரு நம்முடைய பண்பாட்டிலே மிகப்பெரிய ஒரு இடம் இருக்கிறது. மங்கள காரியங்கள் எதுவாயினும் வெற்றிலை முன்னாலே இருக்கும். அடுக்கடுக்காக கவுளி கவுளியாக வைத்து அலங்காரம் செய்து அதிலே காசு பணம் வைத்து நகைகளை வைத்து பாக்கு வைத்து அற்புதமாக செய்வார்கள். வெற்றிலை பாக்கு சுண்ணாம்பு போட்டால் வாய் சிவக்கும். ஆனால் வெற்றிலையெல்லாம் ஒரு மருந்து. வெற்றிலையை இப்பொழுது கடலை பருப்பிகளை சேர்த்து சாப்பிடுங்கள் என்று ஒருவர் சொல்கிறார். எப்படியாவது உள்ளே போனால் அந்த காரமும் நெடியும் நுரையீரலை சுத்தம் பண்ணி, அங்கே கொரோனா கிட்டி இருந்தால், கிருமி இருந்தால் என்ன, மரோனா கிருமி இருந்தால் என்ன, எது இருந்தாலும் அந்த கிருமிகளை அடக்கி அந்த நாற்றம் வராமல் தடுத்து விடும். ஸோ நாற்றம் போக்குவதற்கு டிஸ்இன்ஃபெக்டன்ட் துளசி, வெற்றிலை, இந்த மாதிரி வாசனை மிக்க கற்பூரவல்லி, இன்னும் சில இலைகள் இருக்கின்றன. அமிர்தாஞ்சன் தைலம் போலவே ஒரு வாசனை தரக்கூடிய மூலிகை இருக்கிறது. விக்ஸ் வேப்பரை போலவே வாசனை தரக்கூடிய ஒரு மூலிகை இருக்கிறது. எல்லாம் மலையில் இருக்கின்றன. ஆச்சரியமாக இருக்கும், அதே வாசனை வரும். கொடைக்கானல் மலையிலே அதை நீங்கள் பார்க்கலாம், நான் பார்த்திருக்கிறேன். ஆகவே இந்த மூலிகைகள் மூக்கு வழியாக நறுமணத்திற்காகவும் கிருமி நாசினியாகவும் பல விதங்களில் அது பயன்படுகிறது. துளசி இலையை கூட நீங்கள் கையில் தேய்த்து கொள்ளலாம், அது கிருமி நாசினியாக பயன்படும். கற்பூரவல்லி இலையை சாறு பிழிந்து கையில் தேய்த்து கொள்ளலாம், வெற்றிலையை தேய்த்து கொள்ளலாம். நீங்கள் செயற்கையான ஒரு சோப்பு ஒரு திரவத்தையோ அல்லது வேறு ஏதாவது ஆல்கஹால் கலந்த ஸ்பிரிட் கலந்த இந்த செயற்கை கிருமி நாசினிகளைத்தான் பயன்படுத்த வேண்டுமில்லை. எந்த இலையை கையில் தடவினாலும் அங்கே எந்த கிருமியும் வராது, அது தூய்மையாகிவிடும். ஆகவே இந்த மாதிரி இயற்கை மருத்துவத்தில் இலைகளை நாம் ஒரு இணைத்து கொள்ளலாம். அவையெல்லாம் இறைவனினுடைய ஒரு அங்கங்கள்.
கல் சிலைதான் இறைவன் என்று நினைக்க வேண்டியதில்லை. கவியிலே இறைவன், காற்றிலே இறைவன், மழையிலே, மேகத்திலே, ஒவ்வொரு பூவிலே, கனியிலே எல்லாம் இறைவன் மயம், எல்லாம் இன்பமயம், எல்லாம் இறைவன் மயம். ஆகவே இலைகளை நீங்கள் ஒரு தெய்வ சக்தியாக நினைத்து வழிபடுங்கள். வேப்பிலையை தோரணமாக கட்டுவார்கள், மா இலையை தோரணமாக கட்டுவார்கள். ஏன்? வாழை கம்பங்களை கூட்டமான இடங்களில் கட்டுவார்கள், தென்னை ஓலை கட்டுவார்கள், பாக்கு இலைகளை இன்னும் எத்தனையோ அலங்காரமான மரங்களை கொண்டு வந்து நட்டுவார்கள், கட்டுவார்கள். எதற்கு? அவை ஆக்சிஜனை வெளியிடும், கார்பன் டை ஆக்சைடை உறிஞ்சிக் கொள்ளும். ஆகவேதான் காற்றோட்டமான இடத்தில் வாழ வேண்டும், அங்கே ஆக்சிஜனை அதிகரிக்க வேண்டும். நம்முடைய முன்னோர்கள் எவ்வளவு அறிவாளிகள் பாருங்கள். இப்பொழுது நீங்கள் ஆக்சிஜனை இயந்திரத்தில் செய்து இயந்திரத்தில் நிரப்பி இயந்திரத்தனமாக கொடுக்கிறீர்கள். முன்னோர்கள் பாருங்கள் எவ்வளவு முற்றும் அறிந்த ஞானிகள். கூட்டம் கூடும் இடங்களில் வாழை கம்பம், மா இலை தோரணம், வேப்பிலை தோரணம் என்று தென்னை மட்டை, பச்சை தென்னை மட்டை, குருத்தோலை, வாழை அந்த குருத்து, இப்படியெல்லாம் அந்த வாழை பட்டையினுடைய குருத்துக்கள் இப்படி இயற்கையை வைத்து காட்டை குளிர்ச்சி செய்திருக்கிறார்கள், சுத்தம் செய்திருக்கிறார்கள், சக்தி ஊட்டி இருக்கிறார்கள். ஆகவே இயற்கை மருத்துவத்தில் இப்படிப்பட்ட அற்புதமான கருத்துக்கள் சில சொல்லி வருகிறோம், பல இருக்கின்றன. இவைகளை கேட்பதற்காக வளமான வாழ்வு பெற இணைந்திருங்கள். வலைக்காட்சி ROOTPIX. நன்றி, வணக்கம்.